கடவுள் எனும் Spiderman அத்தியாயம் 4. Brahma தலையில் பாக்டீரியா. மனிதர்களுக்காகவே இந்த உலகம் படைக்கப்பட்டது. மனித பயனுக்காகவே மரங்கள், செடிகள், கொடிகள், பழங்கள், காய்கள், விலங்குகள் படைக்கப்பட்டுள்ளன என்பது பல்வேறு உலக மதங்களின் நம்பிக்கை. பழைய ஏற்பாட்டு Bible இல் கடவுளே இதை அறிவிக்கிறார். பூமி மட்டுமல்ல, விண்வெளியே கூட நமக்காகத்தான் படைக்கப்பட்டது. விண்ணில் நட்சத்திரங்களை உங்கள் மகிழ்வுக்காக ஆபரணங்களாக தொங்கவிட்டோம் என்று Quran இல் அல்லாஹ் அறிவிக்கிறார். அவ்வளவு ஏன், மனிதர்களையே தன்னை வழிபடுவதற்காகத்தான் படைத்து வைத்ததாக கூறுகிறார். Brahma விடம் இருந்துதான் மானுடமே தோன்றியது என்று வேதிய மரபுகள் கருதுகின்றன. என்ன, ஹிந்து மதத்துக்கே உரித்தான சமத்துவமின்மை அதிலும் தொனிக்கிறது. Brahma வின் வாயிலிருந்து பிராமணன் வந்தான், தோளிலிருந்து சத்திரியன், தொடையிலிருந்து வைசியன், காலிலிருந்து சூத்திரன். பஞ்சமர்கள் என்று அழைக்கப்பட்ட தலித்துகள் எங்கிருந்து வந்தார்கள் என்று தெரியாது. அவர்கள் இந்த விவரணையிலேயே கிடையாது. அதாவது வேதிய மரபுகள் அவர்களை மனிதர்களாகவே கருதுவதில்லை. அது பற்றி வேறு அத்தியாயத்தில் பார்ப்போம். இம்மாதிரி விவரணைகளின் ஆதார சிந்தனை என்ன? இவை மானுடத்தை படைப்பின் உச்சத்தில் கொண்டு நிறுத்துகின்றன. மனிதர்கள்தான் அனைத்துக்கும் அனைத்து படைப்புக்கும் மையம் என்கிறது இந்த சிந்தனை. இந்த அணுகுமுறைக்கு Anthropocentrism என்று பெயர். அதாவது மானுட மையவாதம் என்று பொருள். சரி, உண்மையில் அறிவியல் பார்வையில் பார்த்தால் படைப்பில் நாம் எங்கே இருக்கிறோம்? பிரபஞ்சத்தின் வயது 1380 கோடி ஆண்டுகள். பூமியின் வயது சுமார் 450 கோடி ஆண்டுகள். இங்கே மனிதர்கள் உருவாவதற்கு பல கோடி வருடங்களுக்கு முன்பே மரங்கள், செடிகள், கொடிகள் எல்லாம் உருவாகிவிட்டன. சொல்லப்போனால் பூமியின் முதல் நில நுண்ணுயிரிகள் உருவாவதற்கு முன்பே மரங்கள் உருவாகிவிட்டிருக்கின்றன. மக்கி போவதற்கு வழியில்லாத இந்த மரங்கள்தான் பின்னர் கச்சா எண்ணெயாக மாறியிருக்கின்றன. அதன் பின்னர் பல்வேறு விலங்குகள், டைனோசார்கள், பின்னர் பெருங்குரங்குகள் என்று தொடர்ந்த விஷயம் இறுதியில் மனிதனில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. 450 கோடி ஆண்டுகளை கற்பனையில் கொண்டு வருவது கடினமான விஷயம். ஆனால் சுலபமாக புரிந்து கொள்ள ஒரு வழி இருக்கிறது. பூமி தோன்றியது முதல் இன்று வரை உள்ள காலத்தை வெறும் 24 மணி நேர கால அவகாசமாக சுருக்கி விளக்குகிறார்கள். அப்படி செய்தால் பின்வரும் வரிசையில் நிகழ்வுகள் நடக்கின்றன. 0 மணி பூமி உருவாகிறது. மதியம் 2 மணி ஒரு செல் உயிரினங்கள் உருவாகின்றன. மாலை 6 மணி பாலின கலவையின் மூலம் இனப்பெருக்கம் உருவாகிறது. இரவு 9 மணி செடிகள், மரங்கள் உருவாகின்றன. இரவு 10:56 மணி டைனோசார்கள் உருவாகி அழிகின்றன. இரவு 11:39 மணி பாலூட்டிகள் உருவாகின்றன. இரவு 11:58 மணி 43 செகண்ட் மானுடர்கள் உருவாகிறார்கள். அதாவது 24 மணி நேர பூமியின் வரலாற்றில் சுமார் 2 செகண்டுகளுக்கும் குறைவாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை விட டைனோசார்கள் மூத்தவர்கள், அதிக காலம் இந்த பூமியில் வாழ்ந்தவர்கள். நிற்க, இது வெறும் பூமி பற்றிய விவரணை மட்டும்தான். ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் வரலாற்றை 24 மணி நேரமாக சுருக்கினால் அதில் மானிட இருப்பு 2 மில்லி செகண்ட் கூட வராது. சொல்ல வருவது என்னவெனில், ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துக்கு எந்த விதமான முக்கியத்துவமும் இல்லாதவர்கள்தாம் மனிதர்களாகிய நாம். ஒட்டுமொத்த மானிடமும் அழிந்து போனால் 2 நூற்றாண்டுகளில் பூமி தன்னை மறுபடி தகவமைத்துக் கொண்டுவிடும். ஆனால் தேனீக்கள் அழிந்து போனால் பல்லாயிரம் வருடங்களுக்கு பூமி பாலைவனமாகவே தொடரும். அந்த அளவுதான் நமது அருகதை என்கிறார் ஸ்டாண்டப் நகைச்சுவையாளர் ரிக்கி ஜெர்வாய்ஸ். இப்போது அந்த ரிக்வேத வசனத்தை யோசித்து பாருங்கள். வாயிலிருந்து பிராமணன் வந்தான். சரி, டைனோசார்கள் எங்கிருந்து வந்தார்கள்? Bible வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். செடி, கொடி, விலங்குகள் எல்லாம் மனிதர்களுக்காக இறைவன் படைத்தான் என்றால், மனிதன் உருவாகும் கடைசி 2 செகண்டுகள் வரை அவை யாருக்காக இயங்கிக் கொண்டிருந்தன? Quran வசனத்தை பாருங்கள். தன்னை வழிபடுவதற்காகவே மனிதர்களை படைத்த இறைவன் 450 கோடி ஆண்டுகளாக என்ன செய்து கொண்டிருந்தார்? யார் அவரை வழிபட்டுக் கொண்டிருந்தார்கள்? அவர் டைனோசார்களை எதற்கு படைத்தார்? எதற்கு அழித்தார்? இந்த இடைப்பட்ட காலத்தில் லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான உயிரினங்கள் உருவாகி அழிந்திருக்கின்றன. அவற்றையெல்லாம் எதற்காக படைத்து அழித்தார்? புனித நூல்கள் எதுவுமே இதை பற்றியெல்லாம் எதுவும் சொல்லாமல் ஏன் மௌனமாக இருக்கின்றன? பூமியின் வயதே 450 கோடி ஆண்டுகள். பிரபஞ்சத்தின் வயது 1380 கோடி ஆண்டுகள். ஏன் எந்த கடவுளும் இதை பற்றி எதுவும் பேசவில்லை? ஏன் ஆபிரகாமிய கடவுள் பிரபஞ்சத்தின் வயது 6000 ஆண்டுகள் என்று சொல்லியிருக்கிறார்?
பிரபஞ்சத்தை உருவாக்கிய அவருக்கு அதன் வயது தெரியாதா? ஏன் டைனோசாரை உருவாக்கியது குறித்து ரிக்வேதம் எதுவும் சொல்லவில்லை? உலகின் முதல் உயிரினம் ஒரு பாக்டீரியா. சயனோ பாக்டீரியா என்பது இதன் பெயர். இதுதான் முதன் முதலில் சூரிய ஒளியையும் நீரையும் உணவாக எடுத்து ஆக்சிஜனை வெளியிட்டது. இதன் மூலம்தான் பூமியில் ஆக்சிஜன் நிறைந்து போய் அதற்கு பின் வந்த இதர உயிரினங்கள் ஆக்சிஜனை நம்பி உயிர் வாழத் துவங்கின என்று அறிவியல் சொல்கிறது. அதன் பின் வந்த உயிரினங்களுக்கு மூலமாக ஒரு செல் உயிரினம் ஒன்றை சுட்டுகிறார்கள். மனிதர்கள் உட்பட உலகின் அனைத்து உயிரினங்களும் ஒரு செல் உயிரினங்களிலிருந்து துவங்கியவை. இவற்றில் ஆதி உயிரினம் ஒன்று இருக்கிறது. இது பாக்டீரியா போன்ற ஒன்றுதான். இதற்கு பொதுவாக லூகா என்று பெயரிட்டு குறிக்கிறார்கள். லூகா என்றால் last universal common ancestor. Bacteria இல்லாமல் மானுடம் இல்லை, இருக்கவும் முடியாது. ஆனால் நாம் இல்லாமல் அவை வாழும். சொல்லப்போனால் பூமியில் மானுடம் இல்லாமலே அவை பற்பல கோடி ஆண்டுகள் பிழைத்து தழைத்து வந்திருக்கின்றன. இவை Brahma வின் வாயிலா அல்லது தோளிலா எங்கிருந்து உருவாகின? இதெல்லாம் எந்த மதத்துக்கும் தெரியாது என்பது தெளிவு. அறிவியல் வந்து கண்டுபிடித்துச் சொல்லும் வரை மானுட மையவாதம் மட்டுமே நமக்கு தெரிந்ததாக இருந்திருக்கிறது. அதை வைத்து உருவாக்கப்பட்ட மதங்களும் மனிதர்களை மையப்படுத்தியே இயங்கின. குதிரைகளுக்கு பிரக்ஞை இருந்தால் கடவுளர்கள் 4 கால்கள் மற்றும் குளம்புகளுடன் உலவி இருந்திருக்கிறார்கள். விண்ணியல் விஞ்ஞானி கார்ல் சேகன் அவற்றுக்கு வராமல் மனிதர்களுக்கு பிரக்ஞை வந்துவிட்டது. எனவே மானுடர்களை இறைவன் சோதிக்கிறார். மானுடர்களில் சிறப்பாக ஒருவரை தேர்ந்தெடுத்து தூதுவராக அனுப்புகிறார். மானுடர்கள் என்ன சாப்பிடுகிறார்கள், என்ன மாதிரி டிரெஸ் போடுகிறார்கள், யார் யாருடன் படுத்து எழுகிறார்கள் போன்றவற்றை கவனித்துக் கொண்டு நோட்டு புத்தகத்தில் குறிப்பு எழுதிக் கொள்கிறார். பூமியை தாண்டி சூரியனை தாண்டிய பிரபஞ்சம் குறித்த எந்த அறிவும் இந்த மத உருவாக்குநர்களுக்கு இருக்கவில்லை. அவ்வளவு ஏன், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற கண்டங்கள் இருப்பது குறித்த அறிவு கூட இருக்கவில்லை. அவர்களிடம் பிரபஞ்ச பார்வை குறித்த தெளிவை எதிர்பார்ப்பது வீண். மத நூல்கள், அறிவியல் புத்தகங்கள் இல்லை என்று இந்த வாதத்துக்கு பதிலாக சொல்வார்கள். அறிவியல் என்பது என்ன? ஆதார மெய்மையை விளக்குவது. To describe objective reality. புனித நூல்களில் யாரும் கிராவிட்டி, ரிலேட்டிவிட்டி, குவாண்டம் சமன்பாடுகளை எதிர்பார்ப்பதில்லை. சொல்லப்போனால் எதிர்பார்ப்பதில் தவறில்லை. அந்த நூல்கள் கடவுளால் எழுதப்பட்டது என்ற பட்சத்தில் இந்த சமன்பாடுகளை கொடுப்பதில் கடவுளுக்கு எந்த பிரச்சனையும் இருந்திருக்க கூடாதுதானே? சரி, அதெல்லாம் வேண்டாம். குறைந்தபட்சம் இந்த உலகம் குறித்து, இந்த பிரபஞ்சம் குறித்த ஆதார மெய்மைகளை விளக்கி இருந்திருக்கலாம் தான் இல்லையா? எந்த மத நூலையும் எடுத்து பார்த்தால் அவை எழுதப்பட்ட காலகட்டத்தில் ஓரளவுக்கு சராசரி அறிவு கொண்ட ஒருவருக்கு எவ்வளவு உலக விஷயம் தெரியுமோ அந்த அளவு அறிவுதான் அந்த நூல்களில் இடம்பெற்றிருக்கும். அதை தாண்டி எதையும் அந்த நூல்களில் எதிர்பார்க்க முடியாது. கடவுள் இருக்கிறார், இந்த நூல்களை எழுதியவர்கள் மூலம் மனிதர்களிடம் பேசியிருக்கிறார் என்றால் பிரபஞ்சம் பற்றி, மானுட உருவாக்கம் பற்றிய அடிப்படை மெய்மைகள் இதில் இடம்பெற்றிருக்க வேண்டும். பூமி உருண்டை, பேரண்டம் ஒன்று இருக்கிறது, பாக்டீரியாக்கள் தான் இந்த உலகில் உயிரினங்களை உருவாக்கின என்றெல்லாம் அடிப்படை விஷயங்களை மட்டுமாவது சொல்லி அனுப்புவதில் கடவுளர்களுக்கு என்ன கஷ்டம்? பிரபஞ்ச மற்றும் மானுட உருவாக்கம் பற்றி புனித நூல்களில் உள்ள அந்த அடிப்படை தகவல்கள் எல்லாம் உண்மைகள் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. அவை வெறும் கவித்துவமான கற்பனைகள் மட்டும்தான் என்று சொல்வார்கள். எனில் அதிலுள்ள மீதி விவரணைகள் எல்லாம் உண்மைகள் என்று எதை வைத்து நம்புகிறோம்?